பெரியவரை ரிக்ஷாவுக்குள் ஏற்றி அனுப்பிய சிஷ்யர்கள் இருவரும் மடத்துக்குள் நுழையும் போது பேசிக்கொண்டார்கள். உனக்கு புரியறதாடா பெரியவா தெரியறதா நீ எதைக் கேட்டார்னு? முதலாமவன், இல்லேடா, என்னை விட ரொம்ப வருஷமா நீ பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணிண்டு இருக்கே, உனக்கே புரியலேன்னா எனக்கு எப்படி புரியும்? இது இரண்டாமவன். நானும் எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன், ஆனா இது மாதிரி ஒரு அனுபவத்தை பார்த்ததில்லை. பெரியவா தெரியறதா நீ எதை கேட்டார்னும் புரியல, தெரியலன்னு அடிக்கடி அந்த பெரியவர் எதை சொன்னார்னும் புரியலை. ஆனா கடைசியில எல்லாமே தெரியறதுன்னு சொன்னாரே, என்ன தெரிஞ்சுது அவருக்கு? ஆனா அவர் கண்ல ஜலம் வந்ததை பார்த்தோன்னு என் கண்களும் ஈரமாயிடுத்து. சமாச்சாரம்தான் என்னன்னு புரியாம ஒரே குழப்பமாயிருக்கு என்று சொன்ன முதலாமவன் கொட்டாவி விட்டுக்கொண்டு தூங்கப் போய்விட்டான். இதற்கான விளக்கம் அடுத்த நாளே அனைவருக்கும் தெரிந்தது. அடுத்த நாள் அதிகாலை அந்த பெரியவர் இறைவனடி சேர்ந்த செய்தி ஸ்ரீமடத்துக்கு யார் மூலமாகவோ வந்து சேர்ந்தது. முதல் நாள் மாலை ஸ்ரீமடத்துக்கு இந்த பெரியவர் வந்தபோது அவருக்கு உதவிய ஊழியர்களும் சிப்பந்திகளும் சிஷ்யர்களும் ஏக்கத்துக்கும் அதிர்ந்து போனார்கள். அனுபவம் வாய்ந்த ஸ்ரீமடத்து காரியதரிசிகளின் பேச்சிலிருந்து இதற்கான விளக்கம் அனைவருக்கும் கிடைத்தது. தன் வாழ்நாளின் கடைசி நிமிடங்களில் இருப்பதை எப்படியோ உணர்ந்து கொண்டார் காஞ்சிபுரத்து பெரியவர். தன் தேகம் இந்த பூ உலகிலிருந்து மறைவதற்கு முன் கையிலை காட்சியைக் கண்டு தரிசிக்க விரும்பியிருக்கிறார். தான் விரும்பும் தரிசனம் எப்படியாவது மகா பெரியவாளிடம் கிடைக்கும் என்று பரிபூரணமாக நம்பி ஒரு ரிக்ஷாக்காரரை அமர்த்திக் கொண்டு ஸ்ரீமடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். தன்னை நாடி வந்த உள்ளூர் பெரியவரின் ஏக்கத்தை தன் ஞான திருஷ்டியால் அறிந்து கொண்ட மகா பெரியவா கைலைவாசியான அந்த ஈசனின் சொரூபத்தை அவருக்கு காட்டி அனுகிரகித்து மோட்சகதி கொடுத்தார் என்று இதற்கு விளக்கம் சொல்லப்பட்டது. ஆக பெரியவாளின் திருமுகத்தில் ஈஸ்வர தரிசனத்தைக் கண்டு பரவசம் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அந்த பெரியவர் ஸ்ரீமடத்துக்கு வந்திருந்தார் என்பது உறுதியானது. சிவபெருமானின் ஓர் அம்சம்தான் மகா பெரியவா என்று சொல்லப்படுவதுண்டு. இதை அனுபவபூர்வமாக உணர்ந்த சில பக்தர்கள் பெரியவாளை தரிசித்து அத்தகைய தரிசனம் பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் காஞ்சிபுரத்து பெரியவர் மறைவதற்குச் சில மணி நேரங்களுக்கு முன் அவருக்கு அத்தகைய ஒரு தரிசனத்தை காட்டி அருளி இருக்கிறார் மகா பெரியவா. அதனால்தான் ஒவ்வொரு முறையும் தெரியறதா என்று பெரியவா கேட்டபோதும் தெரியல் என்று சொல்லிக் கொண்டே வந்தவர் ருத்ராட்ச மாலையை எடுத்து தன் தலையில் வைத்துக் கொண்டதும் சாட்சாத் அந்த சிவபெருமானே பெரியவா முகத்தில் தரிசனம் தந்திருக்கிறார். இதன் பின்னால் அந்த காஞ்சிபுரத்து பெரியவருக்கு மோட்சம் கிட்டாமலா இருக்கும்?